அன்புடையர் வணக்கம். சாத்தான்குளம் சித்த மருத்துவர் எம் Selvaraj Maduram. இன்று அடுக்கு தும்மலை பற்றி உங்களுக்கு பேச கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்று அநேக மக்கள் டஸ்ட் அலர்ஜினால் பாதிக்கப்பட்டு காலையில் தூங்கி எழுந்தவுடன் மூக்கிலிருந்து நீர் வடியுதல், தும்மல் அடிக்கடி விழுகுது, சளி நிறையா பிடிச்சிக்குது. அநேக மருத்துவங்கள் பார்த்து குணமடையவில்லை. இந்த மருத்துவத்துக்கு என்ன வழி, இந்த வியாதிக்கு என்ன வழி, இந்த சைனஸ் அதாவது இந்த ஆஸ்மா போன்ற வியாதிகளை குணப்படுத்துவதற்கு என்ன வழி? இது வந்து நிறைய மக்களுக்கு இந்த சளி அடைப்பு இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் ஏசியில் வேலை செய்கிறாங்க. ஒரு காலத்தில் ஏசியெல்லாம் கிடையாது நமக்கு. அன்றாட இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ஏசி இல்லாமல் நமக்கு தூங்க முடியல. ரெண்டாவது புழுதிகள். இன்றைக்கி வீட்டில் ஒரு டஸ்ட் ஆகட்டும், ரோட்டில் நடந்து போகட்டும், இந்த வண்டி போகும்போது அநேக புழுதிகள் அது வந்து மூக்கில் அடைச்சிக்கிறது. இப்போ மாசு கட்டுப்பாடு, தண்ணி தண்ணி மாற்றம். இன்றைக்கி அன்றைக்கி வயக்காட்டு தண்ணியெல்லாம் குடித்தோம். இன்றைக்கி வயக்காட்டு தண்ணியெல்லாம் குடிக்க முடியலை. இன்றைக்கி ஃபில்ட்ரு தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்படி மாற்றங்களை இதனால் நம்ம அநேக நம்ம உடல் அதை ஏற்றுக்கொள்ளாமல் சளி பிடிச்சி மூக்கடைப்பு, தொண்டை கார்தல், தொண்டையில் வந்து சில அடைப்பு மாதிரிகள் வந்துட்டு அந்த உணவுகள் சாப்பிட்டா உள்ளே போக முடியாமல் மேலே எதுக்களிக்கிறது, ஈஸ்னோபோலிஸ் என்ற சொல்லக்கூடிய ஒரு கடுமையான சளியினால் ஏற்படக்கூடிய தும்மலை குணப்படுது எளியமான முறையில், மிக விரைவில் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். எளிமையான முறையில் அதை வந்து நம்ம குணப்படுத்திக்கலாம். இன்றைக்கி அநேக மக்கள் இந்த சைனீஸ் ப்ராப்ளம், மூக்கடைப்பினால், அடுக்கு தும்மல்னால் ரொம்ப வேதனைப்படுறீங்க. அவைகளையெல்லாம் மாற்றும் வகையில் நம்ம ஒரு சின்ன மருத்துவ குறிப்பு, பேனா பேப்பர் இருந்தால் எடுத்து வச்சுக்கிடுங்க. இந்த குறிப்பு வந்து மிக அருமையான ஒரு குறிப்பு. முதல் மருந்தாக தூதுவாழை, கண்டங்கத்திரி, துளசி, முசுமுசுக்கை, இம்பூரல், சுக்கு, மிளகு, திப்பலி, அக்கரா, சித்தரத்தை பத்து வகையான மருந்துகள் சொல்லியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு தூதுவாழை, கண்டங்கத்திரி, துளசி, இம்பூரல், சுக்கு, மிளகு, திப்பலி, அக்கரா, சித்தரத்தை இவைகளை பத்து மருந்துகளையும் இவைகளை ஒன்றாக சம அளவாக வாங்க வேண்டும். இவையோட அந்த முசுமுசுக்கையெல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். சம அளவாக வாங்க வேண்டும். இதில் ஆடதோடையும் சேர்த்து கொள்ளலாம். இந்த மருந்துகளை நன்கு பொடி செய்து அனுதினம் காலை தூங்கி முழிச்சோடனே தேனில் குழப்பி சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வேக வச்சு இந்த மருந்தை சாப்பிடலாம். ரெண்டாவது, நம்ம ஏசியில் படுத்தாலும் சரி, ஃபேன் காற்றுல படுத்தாலும் சரி, நம்ம காற்றுக்கு காட்டன் வச்சு படுக்கணும். அந்த தேவையற்ற காற்றுகள் உள்ளே போகாத அளவு பார்த்துக்கொள்ளணும். அப்போது இந்த அடுக்கு தும்மல்லேருந்து இந்த மருந்து வந்து ஈஸியாக உங்களை வந்து குணப்படுத்திடும். ஏன்னா இந்த தும்மல் சளி பெரிய விஷயம் அல்ல. நம்ம முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் தான். தெரிந்தவர்கள் தான் தெரியாத உண்மைகள். நிறைய விஷயம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே மருத்துவம் இருக்கும். அதை நம்ம என்ன செய்கிறது, பயன்படுத்துவதற்கு மறந்து விடுகிறோம். இந்த சளியிலிருந்து அப்போ அற்புதமாக இது வந்து ஒரு இருபத்தைந்து நாட்கள் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு பரிபூர்ண குணமடையலாம். இதில் பரிபூர்ண குணமடைந்தால் மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. இதையே வந்து அந்த சிறப்பும் தயாரிக்கலாம். இந்த பத்து மருந்துகளையும் பொடி செய்து எடுத்துக்கொண்டு இதோட பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கொதிக்க வைத்த நீரை அதில் ஊற்றி நன்கு கலக்கி ஒரு இரண்டு நாள் மூடி வச்சிங்கன்னா அந்த மருந்தெல்லாம் நல்லா செட் ஆயிடும். அதை எடுத்து வடிகட்டி அது சிறப்பாக நம்ம பயன்படுத்தலாம். இதுதான் சளி சிறப்பு என்று இதை கூடி பயன்படுத்தலாம். சித்த மருத்துவ அநேக மருந்துகள் உண்டு. நீங்கள் இந்த மருத்துவ குறிப்பில் நீங்கள் பயன்பெற்றால் மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யணும். ஏன்னா இந்த மருந்து வந்து ஒரு அற்புதமான மருந்து. இந்த சளி இருமலை போக்குறதுக்கு மிக அருமையான மருந்து. இதில் பத்து மருந்துகள் சொல்லியிருக்கேன். இதனுடைய பெயர் தூதுவாழை கசாயம். அப்படி இல்லைன்னா நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சித்த வைத்திய சாலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மருந்து நான் சிறப்பாகவும் ரெடி வச்சு வச்சுருக்கேன், பொடியாகவும் வச்சுருக்கேன். இந்த பொடி வந்து நான் வந்து கரெக்டாக என்னென்னா ஒரு மாத மருந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஒரு மாத மருந்து கொடுப்பேன். அந்த ஒரு மாத மருந்து நீங்கள் சாப்பிடும்போது பரிபூர்ண சுகத்தை குணமடையலாம். ஏன்னா எங்கிட்ட இந்த சைனீஸ் ப்ராப்ளத்துக்கு சாப்பிட்டவங்க நிறைய பேர், இந்த மருந்தில் குணமானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி நான் உங்களுக்கு இந்த மருத்துவ குறிப்பை சொல்லியிருக்கேன். இதில் பயன்பெற்றால் மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. நோயற்ற வாழ்வை குறையற்ற சிறுவனும் வாழ்த்தி உங்களை விடைபெறுவது சாத்தான்குளம் சித்த மருத்துவர் எம் Selvaraj Maduram. என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு எண்பத்தி ஒன்று அறுபத்தொம்போது தொண்ணூற்றி நாலு. தொடர்பு கொள்க. நன்றி, வணக்கம்.